சத்திரம் பேருந்து நிலையத்துல அந்த அரியலூர் கரூர் போற பேருந்துல நிழற்குடை இல்லாம இருக்கு. மழை வெயில்ல மக்கள் அந்த பேருந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
பேருந்து நான் சொல்றேங்க,
திருச்சி மாநகராட்சி வளர்ச்சி திட்டங்கள் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் Nehru பதிலளித்துள்ளார்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஆறு வழி சாலையாக பேருந்து நிலையத்திலேருந்து மூன்றரை கிலோமீட்டருக்கு எலிவேட்டட் ஹைவே போடுறதுக்கும், நமது இதுலேருந்து நம்ம கரூர் ரோட்லேருந்து துவாக்குடி வரைக்கும் நாலு வழி சாலையாக போடுறதுக்கும் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. லேண்டு நேற்று இழந்து கொடுத்துட்டார். கத்திப்பாரா மாதிரி அந்த பஞ்சப்பூரில் பட்டர்ஃப்ளை மேம்பாலத்துக்கு அளந்து கலெக்டர் இடம்லாம் கொடுத்துட்டார்.
பஞ்சப்பூர்
எல்லா எங்கள் மாநில அரசு செய்ய வேண்டிய வேலை பூரா செஞ்சுட்டோம். இனிமேல் ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய பணி தான் இருக்குது. நாங்கள் இப்போ மார்க்கெட்டு, இந்த ரோடு, இந்த ரோட்லேயே ரெண்டு பக்கம் விட்டா நடுப்புற ஒரு லேண்ட் அக்விசிஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகுது. அதையும் போட்டு ரோடு இங்கேருந்து நாம் பஞ்சப்பூர் வரைக்கும் போட்டுருவோம்.
பஞ்சப்பூர் வரைக்கும். சரி சரி
சத்திரம் பேருந்து நிலையத்துல அந்த அரியலூர் கரூர் போற பேருந்துல நிழற்குடை இல்லாம இருக்கு. மழை வெயில்ல மக்கள் அந்த பேருந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
பேருந்து நான் சொல்கிறேங்க, இருக்கிற பேருந்து நிலையத்தில் எல்லா பேருந்து நிலையம் அப்படியே இயங்கும். எந்தெந்த இடத்துல அடிப்படை வசதி வேணுமோ அதை செஞ்சு கொடுக்குறது எங்க இலாக்கா, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஆனால் ஏடா விட்டு அது கேட்கட்டு நீயாப்பா நீ அவனை
சரி சரி விடுங்க விடுங்க, நேரம் ஆச்சு. ஏதாவது
ஏங்க ஆ நீங்க போட்டு முக்காவாசி கொண்டு வந்துட்டாங்களே போர் போட்டு. இப்போ இப்போ இவருக்கே கான்ட்ராக்ட்காரருக்கே சொன்னது, மழை வரத்துக்குள்ளேயும் ஆற்றுக்குள்ள வேலையை முடிச்சுக்க, அப்புறம் வேலை முடிச்சுக்க, அப்படிதான் பண்றோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.